ஒரு ராணுவ வீரரை டோல்கேட்ல வச்சு நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்காங்க, கம்பத்துல கை- இரும்பு கம்பத்துல கட்டி. இது கேட்கும் போது மனசு பரபரப்பா இருக்கு. ஒரு அவசரமா போகணும், ஃபிளைட்டுக்கு நேராச்சு அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டவருக்கு நடந்த கதை தான் இது. இது வந்து உத்தரப்பிரதேசம் மீரட்டுங்கிற ஒரு மாவட்டத்தில் நடந்திருக்கு. வாங்க வீடியோ பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் உங்கள் ஈடி முகிலன். அஹ் உத்தரப்பிரதேசத்துல மீரட்டுங்கிற ஒரு ஊர்ல மா- மாவட்டத்துல ஒரு கபில் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராணுவ வீரர். அவர் டியூட்டி டியூட்டில இருந்து லீவுக்கு வந்திருக்காரு. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி லீவ்ல இருந்து டெல்லி ஏர்போர்ட்டுக்கு போகணும். அவர் டெல்லி ஏர்போர்ட்டுக்கு ஜம்மு காஷ்மீர் டியூட்டிக்கு போகணும். ஆஹ் பணிக்கு திரும்பும்போது அவர் அவர் மீரட் அப்படிங்கிற மாவட்டத்துல வந்து வரும்போது டோல்கேட்டு, அந்த டோல்கேட்ல வந்து இந்த மாதிரி ஆடியோ இடத்துல பிரச்சனை நடந்திருக்குமா இருக்கு. இவர் வண்டியை பார்த்தோன்னா வண்டி பெரிய டிராஃபிக்கு, ஃபிளைட்டுக்கு நேரமாச்சு. அவர் இறங்கி போய் இந்த ஃபிளைட்டுக்கு போகணும், எனக்கு கொஞ்சம் இந்த லைன்ல ஓப்பன் பண்ணி விடுங்க, நான் போய்க்கிறேன்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு வந்து எல்லாம் முடியாதுன்னு சொன்னோம்னா, நான் நான் ஆர்மியில் சர்வீஸ் பண்ணும்போது அடிக்கடி காமிச்சிருக்காரு, எனக்கு நேராச்சு ஃபிளைட்டுக்கு போகணும், நீங்க ஒரு லைன் திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கும்போது ஆர்மி அந்த ஐடி கார்டு அடையாள அட்டையை வாங்கி பிடுங்கி பிடுங்கி போ- தூக்கி போட்டோன்னே இவருக்கு கோவம் வந்துருச்சு. எப்படி நீ கார்டை பிடுங்கி போடலாம்னு பேச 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 வாக்கு வாக்குவாதம் அதிகமாகி கைகலப்பு ஏற்பட்டுருச்சு. அது மரியாதை பேசியிருக்கலாம். ஆஹ் அவர் சரி, அவர் நேரம் ஆச்சு, ஃபிளைட்டை பிடிக்கணும். ஆஹ் அவருக்கு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கும்போது நம்ம விட்டுக்கணும், விடுறதா முறை. ஏன்னா ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு போறது வந்து எவ்வளவு கஷ்டப்படுறது அப்படின்னு தெரியும். ரெண்டாவது நமக்காக மழையிலையும் பனிலையும் குளிர்லையும் சர்வீஸ் பண்றவங்க, ஆஹ் அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக தப்பு இல்லை. அவர் ரொம்ப செஞ்சு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கும்போது நீ விட்டுடலாம். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள கொ- இது கை கலப்பு ஏற்பட்டு பிரச்சனை பெருசா வெடிக்குது. என்ன எங்க நடந்துச்சு அப்படின்னா, அந்த டோல்கேட்டுக்குள்ளே நடந்த சம்ப- சம்பவம். அஹ் பேச்சு அதிகமாக அதிகமாக ஆஹ் பக்கத்துல இருந்த டோல்கேட்ல வேலை செய்யற எல்லா ஊரையும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரே ஒரு ராணுவ வீரரை. சவுண்ட் வந்த உடனே க- ஆஹ் அந்த கூட போன கார்ல இருந்தவங்க கூட போனவங்க இப்படி இத்தனை நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணாம சவுண்ட் வருது அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஒரு கம்பத்துல ஆஹ் கட்டி வச்சிருக்க பத்து பேர் அடிச்சிட்டாங்க இரும்பு ஆளால அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்றாரு மீடியால. இது எதனால சொல்லி விசாரிக்கும் போது உடனே அவங்க போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பையனை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து என்கொயரி பண்ணும்போது அவர் சொல்றாரு, நடந்தது என்ன சொல்றாரு. இந்த மாதிரி கார் ஓட்டி அவங்க அப்பாட்ட கேட்கறாங்க, எப்படி நடந்தது என்ன நடந்தது சொல்லுங்க போலீஸ் கேட்கும்போது இந்த ச- கபில் சிங்கோட அப்பா சொல்றாரு, கார்ல இறங்கி போனா இந்த மாதிரி காடை காமிச்சா தூக்கி போட சொல்றாங்க. இது பத்து- நாங்க போகும்போது கிட்டத்தட்ட பத்துல இருந்து பன்னெண்டு பேரு ஆஹ் இரும்பு கம்பியால அடிக்கிறாங்க, ஆஹ் நாங்க விலக போனதுக்கு எங்களையும் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவரு போலீஸ்ல சொல்லியிருக்காரு. இது நாட்டுக்காக கஷ்டப்படுறவங்கள ஒரு கம்பி கம்பியில கட்டி வச்சு பன்னெண்டு பேர் அடிச்சான் அப்படின்னா ஆஹ் இப்ப எந்த அளவுக்கு சேஃப்டி இருக்கு பாருங்க. இங்க. உம் இது மட்டும் இல்லாம அந்த போலீஸ் எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் இது ஆர்மிக்கு தகவல் போகுது. ஆர்மிக்கு தகவல் போனதுக்கு அப்புறம் அங்கிருந்து ப்ரெஷர் ஆகுது, எப்படி ஒரு ஜவானை அடிக்க போ- அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ப்ரெஷர் விழுது. இப்போ என்ன எஃப்ஐஆர் போட்டிருக்கா அப்படின்னா, கொலைவெறி தாக்குதல், தீவிரவாத தாக்குதல்னு சொல்லி மூணு பிரிவுல கொலை எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ம், பத்து பன்னெண்டு பேர்ல எட்டு பேர்ல இருந்து ஆ- ஆறு பேரை ஆறு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்களாமா. இன்னும் பாதி பேர் ஓடி வீசிட்டா சொல்லப்படுறது. எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் அதுல என்ன ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னா, இதுக்கு கோர்ட்ல இருந்து என்ன தீர்ப்பு வருது அப்படின்னா, அஹ் இதை வந்து இ- அந்த டோல்கேட்டோட ஓனருக்கு யார் கான்ட்ராக்ட் எடுத்துட்டாங்களோ அவங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் அபராதம் சொல்லி சொல்லியிருக்காங்க. இருபது லட்ச ரூபாய் அபராதம், இனிமே எந்த கான்ட்ராக்டுமே அவருக்கு ஏலத்தில் எடுக்க முடியாது, அதெல்லாம் அவருக்கு தடை வைக்க தடை தடை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம அந்த டோல்கேட்டு இயங்காதுன்னு சொல்லி அதுக்கும் ஒரு பனிஷ்மெண்ட் பண்ணிடுறாங்க. அஹ் இது போக எப்போதுமே அந்த கம்பெனி டோல்கேட் ஏலத்தை எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி முழு தடை விடுறாங்க அரசாங்கம், அந்த அந்த ஊர் கவர்மெண்ட். ஒரு நாட்டுக்காக கஷ்டப்படுறவங்களை எப்படி கை வைக்க கை வைக்கலாம், அடிக்கலாம், கட்டி வச்சு அடிக்கலாம், பத்து இப்போ பன்னெண்டு பேருக்கு கை வச்சு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பெரிய இஷ்யூ ஆகி இது வந்து பெருசா பேசப்படுது. ஆஹ் ஒருத்தர் அந்த வீடியோ நான் பார்த்திருந்தேன், ரொம்ப மனவேதனையா இருந்தது. ஏன்னா ஃபேமிலி ஃபேமிலியை விட்டுட்டு, குழந்தைங்களை விட்டுட்டு, ஆஹ் ம- ம- நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் தேசத்துக்காகவும் நைட்டும் பகலுமா குளிர்லையும் சரி மழையிலையும் சரி வெயிலையும் சரி ஆஹ் எவ்வளவு கஷ்டப்பட்டு சர்வீஸ் பண்றாங்க, உழைக்கிறாங்க. ரெண்டாவது அந்த பக்கம் போ போறதும் டேஞ்சரு, வர்றதும் டேஞ்சரு. எப்போ ஸ்லிடிங் ஆகும் தெரியாது. மழை பெஞ்சதுன்னா, குளிர் அடிச்சா மைனஸ் டிகிரி குளிர் அடிக்கும், ஆஹ் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி சர்வீஸ் பண்றவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை நடந்துக்கணும், நடக்கிறதும் நமக்கு மரியாதை. இந்த சம்பவம் உத்தரப்பிரதேசல மீரட்ல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆஹ் இது மாதிரி நடக்கக்கூடாது, எப்பவுமே ஆர்மி மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டும் அந்த கோர்ட்லையும் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நியூஸ் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.